ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தாங்க. இது எல்லாமே பொங்கலுக்கு பிறகு வந்த சாரி கலெக்ஷன் தாங்க. இப்போ போகிற முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் நிறைய வந்திருக்கு. இப்போ எல்லாம் முகூர்த்தத்துக்கான சாரி எடுக்கிறாங்க. நிறைய சூப்பரான கலெக்ஷனாக வந்திருக்கு. வேறு லெவலாக இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரிலாம் கூட இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க முகூர்த்த பட்டு தான். 3000 அபோவ்லேருந்து இருக்குது. 3000, 5000, 6000 அந்த ரேஞ்சில் தான் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கே தெரியும், நல்லா சமுக்கி மாதிரி வச்சு ஒர்க் வச்சு ஃபுல்லாக இருக்கும். சாரீஸ் ஃபுல்லாகவே கிராண்டாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த கலெக்ஷன் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் விளக்கு தூணில் அவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ டிராஃபிக்னா அவ்வளோ டிராஃபிக், நம்ம நடக்க முடியாது, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. ஏன்னா முகூர்த்த நாளெலாம் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்த சாரி எடுக்கிறது தான் போயிட்டுருக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது, நிறைய இருக்குங்க. வேறு லெவலில் சில அந்த பாக்ஸ்லாம் கூட வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி வந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு முகூர்த்தத்தை வந்திருக்காங்க. நம்ம வந்து சொல்கிறது எப்பயும் தீபாவளி நாளும் திருவிழா நாளும் திருமண நாளும் பொங்கல் நாளும் ரம்ஜான் நாளும் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து முகூர்த்த பட்டு சாரி எடுக்க தான் வந்திருக்காங்க. இங்கே வந்திருக்கவங்க எல்லாம் அந்த சாரி தான் பார்த்துட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக இதெல்லாம் பட்டு சாரி கலெக்ஷன் தான். எல்லாம் முகூர்த்த பட்டு சொன்னால் அந்த எடுத்து போட்டுருந்தாங்க. கலர் காம்பினேஷன்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகான கலர்ஸில் இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக நிறையா வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் அதான் கேட்டேன், என்ன இப்போ இவ்வளோ கூட்டமாக இருக்குது இன்றைக்கி, ரோடே டிராஃபிக். இப்போ போகிற முகூர்த்த சாரி கலெக்ஷன் தான் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. எல்லாம் முகூர்த்தத்துக்குள்ளே தான். இப்போ ஃபுல்லாக தான் பொங்கல் முடிஞ்ச பிறகு இது வந்து இவ்வளோ கலெக்ஷன். இது ஃபுல்லாக இதெல்லாம் பொங்கல் அப்போல்லாம் எல்லாம் இந்த கலெக்ஷன்லாம் இப்போ தான் வந்திருக்கு. ஃபுல்லாக இது ஃபுல்லாக பட்டு சாரி ஆக்கிட்டாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா சமிக்கெல்லாம் சென்டரில் வச்சு வச்சு வருது பார்த்தீங்கன்னா, நல்லா அள்ளி கொட்டின மாதிரி இருக்கும். கோலப்பொடியில் வந்து நம்ம கலர் போட்டு ஜிகினாலாம் போடணும், அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ விரித்து பார்த்த சாரி பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த சாரி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4000, நம்மளுக்கு வந்து 2003 அந்த 2004 அந்த ரேட்டு கொடுக்குறாங்க. கலர்ஸ் அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நேரில் பார்க்குறப்ப ரொம்பவே கிராண்டாக இருந்துச்சு. பார்க்குறப்ப என்னடா வெளியே பார்த்தா இப்படி இருக்குது, விரிச்சு அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா கலர் சூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்க்குற இந்த செக்ஷனில் பூரா பார்த்தீங்கன்னாக்கு அப்புறம் நான் பட்டு 1800லேருந்து 2000 முடிய இருக்கும். நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி நிறைய விரித்து போட்டிருப்பாங்க, ஹேங் பண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அந்த மாடல் இங்கே இருக்குன்னு கேட்டால் எடுத்து காட்டுவாங்க. நம்மளே சூஸ் பண்ணி இந்த கலர் எடுத்து காட்டுங்கன்னா இந்த விரித்து காட்டுவாங்க. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, இப்போ சாரியில் எல்லாம் இப்போ இப்படி தான் வந்திருக்கு. இதெல்லாம் பொங்கலுக்கு வர இப்போ தான் வந்திருக்கு. ஃபுல்லாக அந்த கலர் பொடியில் நம்ம போட்டு சமிக்கி மாதிரி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஆனால் உடம்புல ஒட்டாது, நம்ம கையில் ஒட்டாது, டச் பண்ண அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வியூவர்ஸ் பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பட்ஜெட்லேயே வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் முகூர்த்தத்துக்கு எடுக்கணும், அவனை பட்ஜெட்டில் வர மாதிரி பார்க்கணும், ஃபேமிலியோடு எடுக்கணும்னாக்க இங்கே போய் பார்க்கலாம். அவ்வளோ கம்மியாக இருக்குது, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 10-15 பேர் இருப்பாங்கன்னு இருந்தாங்க. அவ்வளோ பேர் நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் சைடில் ஒரு மேலே வச்சு கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த சென்டரில் மேலே வச்சுட்டு. ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ இது. சரி ஷாப்பிங்கும் ஆகணும், நம்மளும் பார்ப்போம், சரி அவங்களும் இப்போ காட்டுறாங்களா பார்க்கட்டும் வாங்குறதுக்கு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஃபுல்லாக இருந்தால் இங்கே ஒரு அழகாக போட்டிருக்காங்க பாருங்களேன். இது தனி ரேட்டு போட்டிருப்பாங்க, 1100, 1400ன்னு சொல்லிட்டு இங்கிட்டு தனியாக போட்டிருப்பாங்க. ரேட்டு அங்கேயே மேலே போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் போட்டுக்கிறதுக்காட்டிலுமே கம்மியாக தான் கொடுப்பாங்க.
இந்த சாரியில் ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க சொன்னேன்ல, அதை காட்டிலும் நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். இங்கே இருக்க சாரியில் 1700 ரேட்டு தான் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லி முகூர்த்தத்துக்கு எடுத்துகிட்டு இருந்தாங்க. எனக்கு 3000 ரேஞ்சில் வேணும், 4000 ரேஞ்சில் வேணும்னு இருந்தாங்க. சரி 5000 எடுத்துக்கிற வேண்டியதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம 5000 அதை காட்டி கம்மியாக தான் இருக்கும் போது, 4000 அதை காட்டி கம்மியாக தான் இருக்கும் போது, 3000 வேணும் அதை காட்டி கம்மியாக தான் இருக்கும் போது. ஆனால் போட்டுக்கிற ரேட்டில் காட்டி நம்ம வாங்குறப்ப கம்மியாக தான் வரும் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், நம்மளே சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்தாலே இது சூப்பராக இருக்கும். ஓ, எப்படிலாம் உங்களுக்கு கலெக்ஷன் இருக்கா பட்டு சாரி சொல்லி நானே இன்றைக்கி தான் பார்த்தேன். ஏன்னா இப்போ முகூர்த்தனால ரொம்ப அதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களா, எல்லாம் வாங்குறது எடுக்கிறது. அதை நான் கவனிச்சேன். இல்லாட்டி நான் போட்டுக்கு வந்து ரொம்ப 200 300 ரேஞ்சில் போட்டிருப்பேன். இது வந்து கொஞ்சம் 1000 ரேஞ்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். இந்த அபர்ணா பட்டு பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 1400 முடிய வரும். நான் எப்பயும் சொல்ல தான், நம்ம மதுரையில் வந்து அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ஏகே அகமத் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியெல்லாம் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே அபர்ணா பட்டு முகூர்த்த பட்டு தான். நம்ம பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்குறது எந்த பட்ஜெட்லேயும் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு ரேட் ஒரு ரேட்டாக சொல்லிட்டு வரேன், ஒன் பை ஒன்னாகும். இது வந்து உங்களுக்கு 1100 ரூபாலேருந்து 1400 ரூபா முடிய இருக்குது. கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் இவ்வளோ வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி இந்த முகூர்த்த டைம் தான் நான் நல்லா நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க இவ்வளோ அழகான கலர்ஸ்லாம் இருக்கா. எவ்வளோ கலர்ஸ் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மேரேஜ் வச்சுருக்கீங்க, ஸோ முகூர்த்தத்துக்கு பட்டு தேடுறீங்க, இந்த மாதிரி கம்மியான ரேட்டில் பார்க்குற மாதிரி இருந்தால் கம்மினா உங்களுக்கு வந்து வேறு கடையை காட்டிலும் இது கம்மி உங்களுக்கு. ஏன்னா இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க, குறைச்சி கொடுக்குறாங்க. வேறு கடையெல்லாம் உங்களுக்கு இந்த ரேட்டில் வராது. நார்மலாக எல்லாம் அதாவது டேக்ஸ் அதுவும் போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து நம்ம ஹோல்சேல்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க சாரி. வேறு குவாலிட்டியெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஹையாக தான் இருக்கும், சூப்பராக இருக்குங்க collection. Colour green colour maximum நிறைய க்ரீனில் நிறைய டிசைன் போட்டுருந்துச்சி. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அபர்ணா பட்டில் இந்த மாடல் இருந்துச்சு. பிங்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி வெந்தய கலர் மாதிரி வச்சுட்டு பிங்க் கலர் பார்டர் கொடுக்குற மாதிரி அந்த டிசைன் போட்டிருக்காங்க. இடைக்கடைக்கு ஃபுல்லாக டிசைன் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி ஷாப்பில் பட்ஜெட்டில் வர மாதிரினா கண்டிப்பாக இங்கே ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. வரப்போகிற வீடியோவில் வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னாக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.